ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன பதிவு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, வரக்கூடிய ஜனவரி இருபதாம் தேதிக்கு பிறகு இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இதோட கிரகநிலை கிரக மாற்றங்கள் எப்படி அமைஞ்சிருக்கணும் கூடவே பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசா பார்த்து பயன்பெறுங்க. கன்னி ராசியில உத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதங்களும் அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டாம் பாதங்களும் கொண்ட நட்சத்திரத்தை தாங்க அமைந்திருக்குது. இந்த மாதத்தோட கிரகநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியில வந்து கேது இருக்கிறாருங்க. தைரிய வீரிய ஸ்தானத்துல புதன் இருக்கிறாரு. சுகஸ்தானத்துல வந்து சூரியன், பஞ்சமஸ்தானத்துல வந்து சுக்கிரன், ரணர்ண ரோகஸ்தானத்துல வந்து சனி பகவானும் இருக்கிறாருங்க. கூடவே களத்திர ஸ்தானத்துல பாத்தீங்கன்னா ராகு இருக்கிறாருங்க. பாகியஸ்தானத்துல வந்து குரு வந்து வக்கர நிலையில இருக்கிறாரு. லாபஸ்தானத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திரன் இருக்கிறாருங்க. கூடவே செவ்வாயும் வக்கர நிலையில தான் இருக்கிறாரு. இது மாதிரியான கிரகநிலை தாங்க இந்த மாதம் வந்து அமைச்சிருக்குது. கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று ஒன்று அன்னைக்கு வந்து புதன் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. பதினாலு ஒன்று அன்னைக்கு வந்து சுகஸ்தானத்துல இருந்து சூரியன் வந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதினெட்டு ஒன்று அன்னைக்கு வந்து லாபஸ்தானத்துல இருந்து செவ்வாய் பகவான் தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. அது கூடவே இருபத்தெட்டு ஒன்று அன்னைக்கு வந்து ரணர்ண ரோகஸ்தானத்துல இருந்து சுக்கிர பகவான் வந்து களத்திர ஸ்தானத்துக்கு மாறுறாரு. இது மாதிரியான கிரகநிலை கிரக மாற்றங்கள் தாங்க இந்த டைம் வந்து இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த கன்னிராசிக்காரங்களோட பொது பலன்கள் அப்படின்னு பார்க்குற பட்சத்துல தொழிலில் வந்து ரொம்பவே நல்லா சிறந்து விளங்க போறீங்க. ஏன்னா தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு கவலையுமே தேவையில்லைங்க. நீங்க வேலை செய்யற இடத்துல வந்து நிர்வாகத்துல உங்களோட முயற்சிக்கு வந்து அதிகமான அங்கீகாரம், வெகுமதி இதெல்லாமே கிடைக்குங்க. இந்த நேரத்துல வந்து கணிசமான சம்பள உயர்வை கூட நீங்க எதிர்பார்க்க முடியும். நீங்க வேலை செய்யற நிறுவனத்தை வந்து இப்ப இருக்கிற ஸ்டேஜை விட இன்னும் கொஞ்சம் நீங்க பெருசாக்கிறதுக்காக ரொம்பவே அதிகமான யோசனைகளை கொடுப்பீங்க. அது மட்டும் இல்லாம நீங்களும் ஒர்க் பண்ணுவீங்க. உங்க கூட வேலை செய்யறவங்களும் உங்களுக்கு ஆதரவா தாங்க இருப்பாங்க. இந்த ராசியில இருக்கிறவங்க கொஞ்சம் குறைந்த முதலீட்டை செஞ்சு தொழிலை தொடங்குங்க. அப்பதான் வியாபாரத்துல வந்து ஏதாவது நஷ்டம் ஏற்பட்டா கூட உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. அதிகமான அளவுல நீங்க ஏதாவது முதலீடு செஞ்சு தொழிலை தொடங்குறீங்க அப்படின்னா அதுல ஏற்படுற பிரச்சனைகளை வந்து உங்களை நீங்க தாங்க ஃபேஸ் பண்ணணும். வியாபாரத்துல இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா லாபம் கிடைக்குமா அப்படின்னு காத்திருக்கிறப்ப அதுக்கு வந்து பொறுமையா தாங்க இருக்கணும். ஏன்னா எந்த ஒரு தொழில் வியாபாரத்தை நம்ம தொடங்குறோம் அப்படின்னாலும் அதுல வந்து லாபம் வந்து உடனே கிடைக்காதுங்க. கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது தான் நல்லது. காதலில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த டைம் வந்து ரொம்பவே சோதனையாக அனுபவிப்பீங்க. உங்களோட தொழிலில் இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸ் வந்து எரிச்சலை காட்டினாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருக்கணும். அப்போ தான் உங்களுக்குள்ள நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் உண்டாகும். தம்பதிகளுக்கு இடையில வந்து உங்களோட உறவுல வந்து மூன்றாவதாக இருக்கிற நபரை வந்து யாரையுமே தலையிட விடாதீங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே. இப்போதான் திருமணம் ஆனவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் வந்து சில சிரமங்கள் எல்லாம் வருங்க. ரெண்டு பேத்துக்குள்ளேயும் சின்ன சின்னதாக மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஒய்ஃப் கிட்ட வந்து சின்னதாக கருத்து வேறுபாடு இல்லைன்னா மனஸ்தாபங்கள் இதெல்லாமே நீங்கள் பார்க்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா தாங்க இருக்க போகுது. நல்ல ஒரு சாதகமான முன்னேற்றமான சூழ்நிலையெல்லாம் இருக்கும். காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து கல்வியில வந்து நல்ல ஒரு சவாலான சூழ்நிலை எல்லாமே உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. அது எல்லாமே சமாளிக்கிறதுக்கு தயாரா இருந்துக்கோங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்களோட பலன்கள் வந்து எப்படி இருக்குன்னு இப்போ முழு விவரமாக தெரிஞ்சுக்கலாங்க. கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த ஜனவரி மாசம் வந்து நட்பு ரீதியா சில பிரச்சனைகள் தரக்கூடிய வகையில தாங்க அமைஞ்சிருக்குது. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா ஏதாவது பிரச்சனை பாதிப்பெல்லாம் வருமா அப்படின்னு கேட்டால் ஆமாங்க, கண்டிப்பாக வரும். உங்களோட நட்பு மூலியமா ஏதாவது பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குதுங்க. அதனால எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரமும் தாங்க இது. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யாத தப்புக்கு கூட இப்போ உங்களை மாட்டி விடுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால கவனமாகவும் இருங்க. மற்றவங்க கிட்ட பழகிறப்ப கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இந்த நிலையை வந்து எப்படி சமாளிக்கிறது அப்படின்னா குரு பகவான் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக தாங்க இருக்கிறாரு. உங்களோட முன்னோர்களின் ஆசீர்வாதமும் இருக்கு. பெற்றவங்களோட பேச்சு கேட்டு நடந்துக்கிட்டீங்கன்னாவே போதும், அதுவே நல்லது. இல்லை என்னோட இஷ்டத்துக்கு தான் இருப்பேன் அப்படின்னு நினைச்சு வீம்பு பிடிச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து நீங்க தாங்க பார்த்துக்கணும். ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து நல்லா சிறப்பாக தாங்க அமைஞ்சிருக்குது. வீட்டில் இருக்கிற அமைதியான சூழ்நிலையே உங்களோட மன அமைதிக்கு வந்து காரணமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட வாழ்க்கை துணையோட ஆரோக்கியம் கூட சிறப்பாக தாங்க இருக்குது. அதனால மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இப்படி இருந்தாலுமே கூட உங்களோட பெற்றோர்களோட ஆரோக்கியத்தில் வந்து நீங்கள் கவனம் செலுத்துங்க. ஏன்னா குடும்பத்தில் இருக்கிற மூத்த வயதானவங்களா இருக்கிறாங்களா, அவங்களுக்கெல்லாமே இந்த ஆரோக்கியத்தில் வந்து கொஞ்சம் சின்னதாக ஏதாவது பிரச்சனையெல்லாம் வரலாம். அதனால அவங்களுக்கு நீங்க உதவி செஞ்சு அவங்கள நல்லா பார்த்துக்கோங்க. அதே சமயத்துல இந்த கன்னிராசியில பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு வந்து ஒரு கேள்வி இருக்குங்க. என்னன்னா எனக்கும் என்னோட ஹஸ்பண்டுக்கும் அடிக்கடி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் நிறையவே இருக்கு. எப்ப பார்த்தாலும் எங்களுக்குள்ள ஒத்துமை இல்லாம இருக்குங்க. இதுக்கு நாங்க என்ன முடிவு எடுக்கணும் அப்படின்னு கேட்பீங்க. இந்த நிலைமையில வந்து எந்த ஒரு முடிவுமே எடுக்காதுங்க. ஏதாவது முடிவு எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து தவறா இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமா இருக்குது. உங்களோட வாழ்க்கையை புரட்டி போட்டுடுங்க. இதுவே இந்த கன்னிராசிக்காரங்க வந்து காதலர்களா இருக்கக்கூடிய பட்சத்துல அவங்களுக்கு கூட ரொம்பவே எரிச்சலா உண்டாக்குற சூழ்நிலை தாங்க இப்போ உருவாக்க போகுது. அதனால ஒருத்தராவது பொறுமையா இருந்துக்கோங்க. திருமணம் ஆனவர்களா இருக்கிற நேரத்துல வந்து இந்த டைம் வந்து ரொம்பவே சவாலான சூழ்நிலையில இங்க நீங்க கையாண்டுக்கிறதாக வேணும். அது மட்டும் இல்லாம உங்க பிரச்சனையில வந்து மூன்றாவது இருக்கக்கூடிய நபரை வந்து யாரையுமே தலையிட விடாதீங்க. வீட்டுல இருக்கக்கூடிய மூத்த உறுப்பினர்களா இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க கூடலாம் உங்களோட உறவு வந்து நல்லா தாங்க இருக்கும். குழந்தைங்க கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப் கூட உங்களுக்கு ரொம்பவே கஷ்டமான சவாலான சூழ்நிலை தாங்க உருவாக்கி தரும். நீங்க ஏதாவது நிலம் சார்ந்த முதலீடுகள் செய்யறீங்க அப்படின்னா அது கூட இப்ப செய்யலாங்க. ஜனவரி இருபத்தொன்னாம் தேதிக்கு மேல எல்லாமே செய்யலாம். ஏன்னா ஜனவரி இருபத்தொன்னாம் தேதிக்கு மேலதான் நீங்க சொல்றதை வந்து மத்தவங்க கேட்டு நடந்துக்குவாங்க. நல்லது கெட்டது எது அப்படின்னு உங்களோட ஃபேமிலியில இருக்கிறவங்க சொல்றதை கேட்டு நடந்துக்கோங்க. நீங்க அப்பதான் நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. மத்தவங்க பேச்சை கேட்டு எந்த ஒரு முடிவுமே எடுக்காதீங்க. அதனால உங்களுக்கு வந்து லாஸ் ஏற்படுறதுக்கான சூழ்நிலையெல்லாம் உருவாகலாம். சொந்த வீடு வாங்குறதுக்கான வாய்ப்பு கூட இந்த டைம் இருக்குதுங்க. நிலம் சார்ந்த விஷயத்துல முதலீடு செய்யவும் வாய்ப்பு இருக்குது. சரி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தவிர்த்து ஆபீஸ்ல இருக்கக்கூடிய பிரச்சனையும் தவிர்த்து அபிஷியலா எங்களுக்கு வந்து ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கூடவே நான் சொந்த பிசினஸ் பண்றேன், அதுக்கு தேவையான பினான்சியல் சப்போர்ட் கிடைக்குமானும் பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தா இந்த மாசம் வந்து அதாவது ஜனவரி இருபத்தெட்டாம் தேதிக்கு மேல உங்களுக்கு பண வருமானம் எல்லாமே கைக்கு கிடைக்குங்க.
அதனால எல்லாமே நடக்கும். உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு சுக்கிரன் போகும்போது ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை செய்யறாங்க. அந்த சமயத்துல இருபத்தெட்டாம் தேதிக்கு மேல உங்களுக்கு நல்ல நண்பர்கள் அமைவாங்க. பெரிய மனிதர்களோட உதவி கூட கிடைக்குங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட அப்பாவே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களோட முயற்சிக்கு வந்து உதவியா இருப்பாரு. உங்களோட லைஃப் பார்ட்னர்ஸும் பெத்தவங்க அப்படின்னு சொல்றவங்கிறத மட்டும் நம்புங்க. மற்றவங்க யார் சொன்னாலும் எவ்வளவு க்ளோஸாக இருந்தாலுமே கூட இப்போதைக்கு யாரையுமே நம்பாதீங்க. அடுத்ததாக இந்த கன்னி ராசியில பிறந்த படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தா அவங்களுக்கு வந்து அப்பா அம்மாவோட பேச்சு கேட்டு நடக்கணுங்க. ஏன்னா உங்களோட அம்மா அப்பாவுக்கு தெரியும் உங்களுக்கு வந்து என்ன செய்யணும், எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத. இந்த டைம்ல வந்து ஸ்டூடெண்ட்டுக்கு சில சவாலான சூழ்நிலைகள் எல்லாத்தையுமே சந்திக்க வேண்டியதாங்க இருக்கும். இதுவே காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்டாக இருந்தீங்க அப்படின்னா குறிப்பாக வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு வந்து கிடைக்குங்க, விசா கிடைக்கும். ஒரு சிலருக்கு வந்து ஏற்கனவே நீங்கள் காலேஜில் படிக்கிறீங்க அப்படின்னா இந்த டைம் வந்து காலேஜில் நல்ல ஒரு சிறப்பான செயல்பாடுகளாக இருக்குங்க உங்களுக்கு. இதுவே ஆராய்ச்சி பண்ணுற ஸ்டூடெண்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதம் அனுகூலம் கொடுக்குற மாதமாக தாங்க அமைஞ்சிருக்குது. வியாபாரம் செய்யக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு உங்களோட வியாபாரத்தில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் இருக்குதுங்க. அதெல்லாம் ஏற்படக்கூடிய மாதமாக தான் இது அமைஞ்சிருக்குது. அதிலும் குறிப்பாக இந்த ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்கு மேலே சூரியன் அஞ்சாம் இடத்துக்கு வந்து குரு பார்வையில இருக்கும்போது உங்களுக்கு சுப செலவுகள்லாம் ஏற்படுங்க. கூடவே முதலீடுகள் செய்யறது மூலியமா கூட உங்களோட வியாபாரத்தை பெருக்கக்கூடிய வாய்ப்புகளும் வருதுங்க. ஸோ கன்னிராசிக்காரங்களுக்கு சில கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தாங்க இந்த வாய்ப்புகள் வந்து அமைஞ்சிருக்குது. விவசாயிகளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் சம்பந்தமான மேலாண்மையெல்லாம் இருக்குதுங்க. அரசாங்க ரீதியாகவும் நல்ல ஒரு உதவியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்குதுங்க. அதனால இந்த மாதம் வந்து விவசாயிகளுக்கு நன்மை தரக்கூடிய மாதமாக தான் அமைஞ்சிருக்குது. ரெண்டாம் இடத்த அதிபதி வந்து உச்சநிலை அப்படிங்கிறதுனால மாச கடைசியில வந்து வழக்கு சம்பந்தமான விஷயங்கள், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் சம்பந்தமான விஷயமும் கூட உங்களுக்கு டார்கெட் எல்லாத்தையுமே அடைய முடியுங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாச கடைசியில் வந்து உங்களுக்கு நல்ல நேரம் தாங்க வருது. இந்த ஜனவரி இருபதாம் தேதிக்கு மேலே தாங்க உங்களுக்கு பணப்புழக்கமே வரப்போகுது. அதுக்கு முன்னாடி வரைக்குமே நீங்கள் எவ்வளோதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தாலுமே கூட அதுக்கான பலன் வந்து கிடைச்சிருக்காது. ஆனால் இந்த மாத கடைசிக்கு வந்து இருபதாம் தேதிக்கு அப்புறமா உங்களுக்கு நல்ல ஒரு பலன்லாம் கிடைக்குங்க. பதட்டம் இருந்த நாளாகவும் முன்கோபம் வந்து வெளிப்படுற நாளாகவும் தாங்க இதெல்லாமே அமைய போகுது. இந்த கன்னிராசியில வேலைக்கு போகக்கூடியவங்களா இருக்கிறவங்க, கவர்மெண்ட் வேலை செய்கிறவங்க, பிரைவேட் வேலை செய்கிறவங்களுக்கு அஃபிஷியலாக சில டென்ஷன்ல இருக்குன்னா இந்த மாதம் வந்து பதினஞ்சாம் தேதி வரைக்குமே சூரியன் வந்து நாலாம் இடத்துல இருக்கிறாருங்க. பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால உங்களோட மேல் அதிகாரிகளின் தொல்லை வந்து அதிகமாக தாங்க இருந்திருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதாவது ஜனவரி இருபதாம் தேதிக்கு மேலே செவ்வாய் வந்து இருபத்தொன்னாம் தேதிக்கு அந்த இடத்துக்கு வந்து வந்துருவாருங்க. அதனால செவ்வாய்க்கு புதனோட பார்வை வருதுங்க. ராசிநாதனோட பார்வை இருபத்தொன்னாம் தேதியில இருந்து இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஜனவரி இருபத்தொன்னாம் தேதியில இருந்து ஜனவரி இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள அந்த மூணு நாளுக்குள்ளேயே சில மாற்றங்கள்லாம் ஏற்படுங்க. ஜனவரி இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல புதன் வந்து அஞ்சாம் இடத்துக்கு வந்து போறாருங்க.
பதவி சார்ந்த விஷயங்களில் கூட நல்ல மாற்றம் ஏற்படும். அதனால நன்மைகள் வந்து ஏற்படுங்க. கன்னிராசியில் பிறந்தவங்க புதுசாக வேலை தேடுறீங்க அப்படின்னா அதுக்கு கூட இப்போ நல்ல நேரமாக தாங்க அமைஞ்சிருக்குது. சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து ஃபர்ஸ்ட்லேயே வந்துருச்சுங்க. அதாவது ஜனவரி ஏழுல இருந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி வரைக்குமே அமைஞ்சிருச்சு. அதனால இப்போ வந்து எந்த ஒரு கவலையுமே இல்லைங்க. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் சக்கர தாழ்வாரை தாங்க வணங்கணும். பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு சக்கர தாழ்வாரை பன்னெண்டு தடவை சுற்றி வந்து வணங்குங்க. உங்களோட எதிரிகள் வந்து உங்களை விட்டு விலக்கிடுவாங்க. யாரெல்லாம் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு சக்கர தாழ்வாரை வணங்கியிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே பெருமாளை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.